உத்தமத்தை, அந்த முழுமையான அர்ப்பணிப்பை என்னுடைய வாழ்க்கையிலே காண்பிக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய சமூகத்தை எங்களை ஒப்புக் கொடுப்போமா? எங்களுடைய இருதயங்களை உயர்த்தினவர்களாக ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம். இந்த காலை வேளையிலும் எங்களை விட்டு கொடுக்கிறோம் ஆண்டவரே, எங்களை விட்டு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வல்லமை என் வாழ்க்கையிலே வெளிப்படுத்தப்படட்டும். உம்முடைய வல்லமை என் வாழ்க்கையிலே ஆண்டவரே காணப்படட்டும் ஆண்டவரே. இந்த வாரத்தில் உம்முடைய வல்லமையை காண நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க என்று ஜெபத்தோடு தேவனுடைய சமூகத்தில் எங்களை நாங்கள் ஒப்புக் கொடுப்போம். கிருபையுள்ள ஆண்டவரே, இந்த காலை வேளையில் உம்முடைய கரத்துக்குள் வருகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றின் மத்தியிலும், எங்களுடைய எல்லா நெருக்கங்களின் மத்தியிலும் நீர் எங்களை தேடிக்கொண்டிருக்கிற ஆண்டவராய் இருக்கிறீர். ஒன்றை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவராய் இருக்கிறப்பா. ஆண்டவரே, நான் உத்தமத்தோடு உம்மை பின்பற்றுகிற பொழுது, என்னுடைய இருதயம் உத்தமமாய் உம்மை பின்பற்றுகிற பொழுது, நீர் உம்முடைய வல்லமை என் வாழ்க்கையிலே வெளிப்படுத்துகிற ஆண்டவராய் இருக்கிறீர். இதோ எங்களை உம்முடைய சமூகத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். யார் யாரெல்லாம் இந்த காலை வேளையில் உம்மை அந்த உத்தமத்தோடு பின்பற்ற அங்கே தங்களை ஒப்புக் கொடுக்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கையில நீ பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். அதிசயங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆச்சரியமான காரியங்கள் வாழ்க்கையிலிருந்து வெளிப்பட நீங்கள் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன்.